மதுரை மாவட்டம் பரவையில் அதிமுக புதிய உறுப்பினர்கள் அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு புதிய நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கினார்.
இன்னைக்கு முதலமைச்சர் இவரும் நடிகரா நடிச்சார், தொடர்ல கூட நடிச்சார், எடுபடல. வாய் அந்த இழுத்து பேசுவார். அதனால அந்த இதை பார்த்துட்டு யாரும் அடுத்த தொடர்ல போடல. அந்த தொடர்ல கூட இவர் கூட காமிக்கல, யாருமே இல்லை. இவன் மகன் நடிச்சிருக்கார். எந்த படத்துல கொள்கையை சொல்லியிருக்கீங்க? திமுகவுடைய கொள்கையை சொல்லியிருக்கீங்களா? திமுக கொடியை காமிச்சிருக்கீங்களா? டேய், அந்த திமுகவை பட்டி தொட்டியெல்லாம் சென்று இன்னைக்கு இருக்கிற பாமர மக்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஐம்பது அறுபது வயசு நிறைந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும் திமுக வளர்த்தையா எம்ஜிஆர் தான். அன்பரசன் நாய் நாய் அன்பரசன் ஏண்டா திமுக வளர்த்த உன்னால திமுக வளர்த்திருப்பியா? ஓ தூதியில வளர்த்திருப்பியா? உன் வீட்டு அருகாமையில வளர்த்திருப்பியா? திமுக வளர்த்த திமுக வளர்த்த அருள் அன்பரசன் தெரியுமா? நடிகர் என்னடா நடிகர்? டேய், இதை இங்க பாருங்க, ஒரு சந்திரன் மேல ஒரு சந்திரன்டா, உலகத்துல ஒரு சந்திரன், ஒரு ராமச்சந்திரன் தான்டா சினிமாலே அரசையும் விண்ணில் என்றைக்கும் அவர் தான்டா. அவரை வெல்ல எவனால் முடியாதுடா. கலைஞர் என்ன பெரிய நடிகர் நடிகர் இல்லையா? காகித பூ கதாநாயகன் தானையா? உனக்கு அவனுக்கு அரசியல தெரியல. நடிகர்களை பற்றி இழிவாக பேசுறேன்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி குடும்பத்தையே வைக்கிறான்.